அரசு அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயம் ஒன்று செய்ய போயிடும்.
இது எங்களுக்கு அல்லது எங்களுடைய பிரதேசத்திற்கு, யாழ்ப்பாணத்திற்கு மிகவும் ஒரு முக்கியமான நாள்.
இப்போ வடபகுதி மக்களுக்கான சேவை.
பொருட்களை வந்து சேமிக்கிற ஒரு பகுதி ஒன்று இன்றைக்கு புதுசாக திறந்து ஓப்பன் பண்ண போயிடும். அந்த
இதில் இருந்து பெட்ரோலை வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு இங்கால இந்த பகுதிகளால் வந்து தான் இந்த.
யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பொன்னான தினம் என்று கூறலாம். இருபத்தொன்பதுல முப்பது வருடங்களுக்கு பிறகு பெட்ரோலிய இது வந்து இங்கே பலருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கலாம். உங்களுக்கு.
வணக்கம். நாங்கள் இன்றைய தினம் எங்கே போக போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கேசன் துறை துறைமுகத்துக்கு வந்து போக போகிறோம். இன்றைக்கு அந்த இடத்துல வந்து நிறைய அமைச்சர்கள், குறிப்பாக வந்து விமல் ரத்நாயக்க அவர்கள், அதே மாதிரி எம்பி இளங்குமரன் சந்திரசேகரன் சொல்லி நிறைய அரசு அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயம் ஒன்று செய்ய போயிடும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எரிபொருட்களை வந்து சேமிக்கிற ஒரு பகுதி ஒன்று இன்றைக்கு புதுசாக திறந்து ஓப்பன் பண்ண போயிடும். அந்த செயற்படுத்தி எல்லாம் காட்ட போயிடும். அது தொடர்பாக தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலியை வந்து பாருங்கள். தொடர்ச்சியாக காணொலிக்குள்ள போகலாம். இப்போ இந்த ஓப்பனிங்காக வந்து கைத்தொழில் அமைச்சர், அதே மாதிரி போக்குவரத்து அமைச்சர், மீன்பிடி அமைச்சர்னு சொல்லி எல்லோரும் வந்து கொண்டிருக்கணும்.
எனது பேர் நாகலிங்கம் பத்மராசா. நான் ஒரு பெட்ரோலியம் கூட்டுத்தாபன ஸ்டோரேஜ் லிமிடெட் என்னும் நிறுவனத்தில் ஒரு சாரதியாக வேலை செய்கின்றேன். நாங்கள் ரெண்டாயிரமாம் ஆண்டு இந்த வேலைக்கு அமர்த்தப்பட்டுள்ளேன். அதற்கு முதலாக எமது பெட்ரோலிய கூட்டுத்தாபன காரியாலயம் வந்து யாழ்ப்பாணம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகாமையில் எமது முதன்மை காரியாலயத்தில் இயங்கப்பட்டது. யுத்த காரணம் காரணமாக அதை அந்த நிறுவனத்தை நிப்பாட்டி, அதாவது இராணுவ தங்களுடைய பாதுகாப்பின் நிமித்தம் இந்த பாதுகாப்பு பாதுகாப்பான இடத்துக்கு த நகர்த்தப்பட்டது. அதே நிமித்தம் எங்களுக்கு முதலிருந்த எமது சக ஊழியர்கள் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அளவில் இங்கு எம எமது கூட்டுத்தாபனத்தை இங்கே மாற்றப்பட்டது. அப்பொழுது எமது அரசாங்க பெட்ரோலிய கூட்டுத்தாபனமாக இருந்தது. பின்பு அரச நிறுவனங்களுக்கு அதை கொடுக்கப்பட்டு தற்பொழுது இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபன ஸ்டோரேஜ் லிமிடெட் என்ற பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இங்கு வந்து இலங்கை சீமெந்து ஃபேக்டரி இடமான இடத்தில் அவர்களுடைய இரு எண்ணெய் டேங்குகளும் தாங்கிகளும் இருந்தது. அதையே நாங்கள் பாவிக்க வேண்டிய நிலை நிர்பந்தம் ஏற்பட்டு அன்றிலிருந்து மக்களுக்கான விநியோகம் நடத்தப்பட்டது. அந்த காலத்தில் பாதைகள் மூடப்பட்ட நிலையில் எமக்கான விநியோகங்கள் வந்து கப்பல் வழியாக வரவழைக்கப்பட்டு கடல் மூலம் அங்கிருந்து எமது தாங்கிகளுக்கு கப்பல் மூலம் நிரப்பப்பட்டு மக்களுக்கான விநியோகத்தை நாங்கள் சீராக செய்து கொண்டிருந்தோம். அதன் பிறகு மெல்ல மெல்ல இந்த யுத்தங்கள் முடிந்த பின்பு இதற்கான ஒரு எமக்கு ஒரு நிலம், அதாவது அந்த லேண்டு எங்களுக்கு தேவைப்பட்டபடியால் இதை நாங்கள் அரசாங்கங்களுக்கு அறிவித்து அந்த அரச எமது பெட்ரோலிய கூட்டுத்தாபன பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்ற அமைச்சர்களுக்கு முன்னிலைப்படுத்தி இந்த சீமெண்ட் ஃபேக்டரி கூட்டுத்தாபனத்தின் இடத்து இடத்தில் பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் வரையில் எமக்கு ஒதுக்கப்பட்டு இப்பொழுது நிரந்தரமான ஒரு கட்டிடத்தை நாங்கள் நிறுவி இதன் மூலம் எமது மக்கள் வடபகுதி மக்களுக்கான எண்ணெய் விநியோகத்தை சீரமைக்க நாங்கள் உடன்பட்டு இன்று அந்த நாள் எமக்கு கனிந்துள்ளது. ஆகவே இனி வருங்காலங்களில் அதாவது புகையிரத பாதைகள் அமைக்கப்பட்டு கடல் வழி பாதைகள் மு முதலாகவே அந்த விநியோக விநியோகங்கள் உள்ளன. அதன்படி நாங்கள் இந்த வடபகுதியை த தரை வழியாலும் மற்றது ரயில் மூலமாகவும் கப்பல் மூலமாக அந்த கடல் வழியாகவும் இங்கு விஸ்தீர்ணம் செய்து கூடுதலான சேமிப்புகளை செய்து வடபகுதியான விநியோகத்தை நாங்கள் மேல் மே மேற்கொள்வதற்கான திட்டம் இன்று கூடியுள்ளது. ஆகவே எல்லோரும் நாங்கள் ஒத்துழைத்து எமது மக்களின் இந்த இதை வந்து ஒரு அத்தியாவசிய சேவையான பொருட்கள், அதன்படி எமது மக்கள் உண்மையில் கூடுதலாக தங்கியுள்ளது வந்து என்னவாக இருந்தாலும் இந்த எண்ணெய் விநியோகம் தடைப்படக்கூடாது. ஆகவே எல்லா மூலஸ்தான காரணமாக இந்த எண்ணெய் இருப்பதனால் அதற்கான எமது விநியோகங்கள் செய்ய செய்து வைப்போம் என்று கூறிக்கொள்கின்றேன்.
முக்கியமான நன்மைன்னு சொன்னால் என்ன சொல்கிறீங்க?
முக்கியமான நன்மை என்றைக்கு வந்து நாங்கள் இப்போ தூர இடங்களில் நாங்கள் முதல்ல எங்களுக்கு இந்த டிப்போக்கள் எங்களுக்கு புலனர் குருநாகல்லையும் அன்றாபுரத்திலையும் இருக்கின்றது. அந்த வகையில் அங்கே இருந்து நாங்கள் தூர வழி, அதாவது அந்த எங்கள்கிட்ட யாழ்ப்பாண விநியோகத்துக்கான தூரம் கூடுதலாக இருக்கின்றபடியால் இப்போ வடபகுதி மக்களுக்கான சேவை, அதாவது அத்தியாவசிய அந்தந்த நேரங்களுக்கு அதை நாங்கள் விநியோகம் செய்து செய்கிறபடியாக மக்களுக்கு அது பெரும் ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கும்.
மங்களகரம பூசைகள் வந்து ஆரம்பித்து இப்போ வந்து முடிவடைஞ்சு இந்த ஓப்பனிங் நிகழ்வு வந்து நடந்து கொண்டு இருக்குது. மூன்று மத தலைவர்களும் இந்த இடத்துல பங்கு பெற்றிருக்கணும். இப்போ வந்து இந்த பெட்ரோல் ஸ்டோரேஜ் அதுகளை வந்து பார்க்குறதுக்காக வந்து போய் கொண்டிருக்கணும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த ஸ்டோரேஜ் டேங்கி. மொத்தமாக ஒன்று ரெண்டு ஏழு டேங்கி வந்து இருக்குது. அங்காலையும் ஒரு சின்ன டேங்கி ஒன்று இருக்குது. இதில் இருந்து பெட்ரோலை வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு இங்கால இந்த பகுதிகளால் வந்து தான் இந்த பவுசருக்கெல்லாம் வந்து பெட்ரோலை வந்து அடித்து விடுவினோம். இப்போ அந்த மிஷின் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி வச்சிருக்கணும். இப்போ வந்து ஒரு பவுசருக்கு வந்து பெட்ரோல் வந்து எப்படி அடிக்கிறேன்னு சொல்லி அடித்து காட்ட பாருங்க. இப்போ வந்து பவுசருக்குள்ளே பெட்ரோல் அடித்து கொண்டிருக்கணும். இப்படி பெட்ரோல் வந்து அடிக்கிற பெட்ரோல் வந்து வடமாகாணத்துக்கு தேவையான இடங்களுக்கு வந்து விநியோகிக்கப்படும். வழமையாகவே இந்த வடமாகாணத்துக்கு பெட்ரோல் சைட்டுகளுக்கெல்லாம் பெட்ரோல் வாரன்னு சொல்லி சொன்னால் இந்த பவுசர்கள் மூலம் குறிப்பாக அனுராதபுரம், கொழும்பு அங்கே பிரதேசங்கள் இருந்தால் இங்கே வந்து ஒவ்வொரு பெட்ரோல் சைட்டுக்கும் வந்து பெட்ரோல்கள் வந்து லோட் பண்ணப்படுறது. இது பார்த்திங்கன்னு சொன்னால் இங்கே வந்து குறிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பல வழிகளில் வந்து பெட்ரோலை வந்து கொண்டு வரதுக்கான வழிகள் வந்து இருக்குது. ஆனால் அது வந்து இன்னும் தயார்படுத்திருக்கணுமோன்றது தான் தெரியல, சொல்லியிருக்கணும். அது எல்லாமே நீ வருங்காலத்தில் செய்யணும்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் பக்கத்தில் வந்து காங்கேசன்துறை ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. திருவா ரயில்வே ஸ்டேஷன் ரயில் மூலமாகவும் இந்த பெட்ரோல்கள் வந்து கொண்டு வரலாம். அதோட பக்கத்தில் கடல் காங்கேசந்துறை ஹாபர் இருக்குது. ஹாபர் வழியாகவும் இந்த பெட்ரோலை வந்து கொண்டு வந்து இந்த எப்படியான தாங்கிகளை வந்து சேமித்து வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு பிற்பாடு வேறு இடங்களுக்கு இந்த யாழ்ப்பாணம் வடமாகாணம் ஃபுல்லாக விநியோகிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இப்போ இங்கே வந்து என்னென்னு பெட்ரோல் இதுக்குள்ள வந்து இப்போ சேமிச்சிருக்கணும். சில டேங்குகளுக்குள்ள வந்து பெட்ரோல் வந்து ஃபுல் பண்ணப்பட்டிருக்குது. என்னென்னு கொண்டு வந்திருக்கணும்னா இது வந்து இப்போ பவுசர் மூலமாக இப்போ பழமையாக வார இந்த பவுசர்கள் இதே மாதிரி கொஞ்சம் பெரிய பவுசர் மூலமாக தான் கொண்டு வந்து இப்போ வந்து நிரப்பி வச்சிருக்கிறேன். இனி வருங்காலத்தில் தான் இந்த ரயில் மூலமாக சரி இல்லாட்டி கப்பல் மூலமாக பெட்ரோலை கொண்டு வரதுக்கான திட்டங்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து இந்த இயந்திரங்கள்லாம் வந்து திறப்பு விழா வந்து செய்யப்பட்டு இந்த பவுசருக்கு இன்றைக்கு முதன் முதலாக பெட்ரோல் வந்து பெட்ரோல் அடித்து காட்டப்பட்டது. ஒரு அம்சமாக இங்கே வருகை இந்த இந்த அமைச்சர்மார், முக்கிய முக்கிய அதிகாரிகள் மரம் நட்டு இந்த இடத்திலேயே மரமும் நடுகினம். எம்பி இளங்குமரன் அவர்கள் மரத்தார்.
வணக்கம். இன்றைய தினம் நமது யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பொன்னான தினம் என்று கூறலாம். ஏனெனில் எமது அரசாங்கத்தின் ஒரு முயற்சியாக இந்த காங்கேசன்துறையிலே சுமார் இருபத்தொன்பது அல்ல முப்பது வருடங்களுக்கு பிறகு பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் ஒரு சேமிப்பு தாங்கிகள் இங்கு நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் சுமார் அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட எரிபொருளை இங்கு நாங்கள் சேமித்து வைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இது வந்து எல்லோருக்கும் இந்த இவ்வளவு காலமும் நாங்கள் பிற இடங்களில் இருந்துதான் எமது தேவைக்கரிய எரிபொருளை பெற்றுக்கொண்டிருந்தோம். இனி இங்கிருந்தே விநியோகிக்கக்கூடிய ஒரு சேவையை இன்று தொடக்கம் நமது அரசாங்கத்தின் மூலம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது வந்து இங்கே பலருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கலாம். உங்களுக்கு
எல்லோருக்கும் வணக்கம். இன்று எங்களுடைய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் குறிப்பிட்டது போன்று, எங்களுடைய அமைச்சர் ஜெயக்கொடி அவர்கள் குறிப்பிட்டது போன்று, எங்களுடைய உறுப்பினர் பவானந்தராஜ் அவர்கள் குறிப்பிட்டது போன்று, உண்மையிலேயே இன்று எங்களுக்கு அல்லது எங்களுடைய பிரதேசத்திற்கு யாழ்ப்பாணத்திற்கு மிகவும் ஒரு முக்கியமான நாள். பிமல் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது சொன்னார்கள் அவர்கள், அதாவது எண்ணெய் என்பது எரிபொருள் என்பது ஒரு சக்தி அல்லது வலு. அந்த சக்தியை எடுத்துக்கொண்டுதான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்றோம். அப்ப அந்த வகையில் ஆஹ் இருபத்தி ஒன்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நாங்கள் ஒரு புதிய அத்தியாயத்தை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அப்ப அந்த நடவடிக்கைகளை மேலும் விரிவாக்கம் செய்வதற்கான தேவை இருக்கின்றது. அப்ப அந்த தேவையின் அடிப்படையில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரிகின்றது, வேறு எதுவுமல்ல, ஆஹ் இந்த காங்கேசன் துறை பிரதேசத்தில் பெரிய ஒரு தொழிற்பேட்டை ஒன்று உருவாக போகின்றது. அப்ப அந்த தொழிற்பேட்டைக்கு தேவையான அடிக்கட்டுமான அனைத்து வேலைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கின்றது. அப்ப அந்த வேலையின் நிமித்தமாக அதில் விசேடமாக எங்களுக்கு எரிபொருள் அத்தியாவசியமாக இருக்கின்றது. இது நாள் வரைக்கும் நாங்கள் கொழும்பையே நம்பி வாழ்கின்ற ஒரு சூழல் அல்லது எரிபொருளுக்கு எங்களுக்கு இருந்தது. அதற்கு அதை நான் இப்ப இப்பொழுது இன்றையிலிருந்து எங்களுக்கு உண்மையிலேயே இந்த யாழ்ப்பாணத்திலேயே எங்களுக்குரிய வளங்களை களஞ்சியப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதன் ஊடாக நாங்கள் இதை களஞ்சியப்படுத்துவதற்கும் எதிர்வரும் காலங்களில் அந்த களஞ்சியத்திற்கு நேரடியாக ரயில் மூலமாகவே எரிபொருளை கொண்டு வந்து நிரப்புவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போல் எதிர்வரும் காலங்களில் உருவாக போகின்ற இண்டஸ்ட்ரியல் சோன், அதற்கும் இந்த எங்களுடைய ரயில் பாதையை விஸ்தரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, விமல் அவர்கள் கடைசியாக குறிப்பிட்டார்கள், இங்கிருக்கும் வருகை தந்திருக்கின்ற எரிசக்தி வலுசக்தி அமைச்சர் அவர்களிடம் மிகவும் வினயமாக கேட்டுக்கொண்டார். அமைச்சர் அவர்களே, நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஆகுது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துடைய தலைவராக இருக்கின்ற ராஜகருணா அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டோம், அதாவது நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாகுது கட்டாயமாக எங்களுடைய பிரதேசத்துக்கு வாருங்கள், யாழ்ப்பாணத்துக்கு வாருங்கள். யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் அதாவது யாழ்ப்பாண நகரம் முன்னேறி இருக்கின்றது. ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு வெளியே செல்லுகின்ற போது இன்னமும் பல கிராமங்கள், பல தீவுகளில் பெட்ரோல் செட் இல்லாத, எரிபொருள் இல்லாத, வீதிகள் இல்லாத, வசதி வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழலை காணப்படுகின்றது. அதே போன்றுதான் எங்கள் கொழும்பு நகரம் முன்னேறிய நகரமாக இருக்கின்ற பொழுது அதற்கு அங்காலே நாங்கள் அவிசாவளை பெற்று பார்க்கின்ற பொழுது உண்மையிலே பின்தங்கிய நிலை இருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய யாழ் மாவட்டமும் யாழ் மாவட்ட யாழ் நகரம் முன்னேறி இருக்கின்றது. ஆனால் ஏனைய பிரதேசங்கள், விசேடமாக நெடுந்தீவு போன்ற பிரதேசங்களுக்கு எரிபொருள் நிலைமை இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. அதனால் அவைகளையும் தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுங்கள். எங்களுக்கு விசேடமாக நீங்கள் நாடு தழுவிய ரீதியாக நடைமுறைப்படுத்தப்படுகின்ற அதாவது எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழங்குவது இல்லை என்ற கூற்றை மாற்றி எங்களுடைய பிரதேசத்திற்கு தேவையான அளவு எரிபொருள் நிலையங்களை வழங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுங்கள் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு இணங்க நாங்கள் கூட இறுதியாக இங்கு இருக்கின்ற மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பமாகி இருக்கின்றது. அந்த அத்தியாயத்தை உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு வெற்றிகரமான அத்தியாயமாக மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்காக அனைத்து மக்களும் ஒன்று சேருங்கள், அதற்கான ஆதரவுகளை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய நிகழ்வுக்கு இங்கிருக்கின்ற ஊழியர்கள் உள்ளிட்ட அனைவரும் இதற்கு நல்கிய ஒத்துழைப்புக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.